அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. பல்லவன்கிட்ட வந்து நிலா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. டி பல்லவா, நானும் ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல, என்னடா ஆச்சுன்றாங்க. அண்ணி அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க அண்ணின்றாங்க. டேய் ஏன்டா அப்படி பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. அண்ணி எங்கள் வீட்டவே பிடிக்காதுன்னு அண்ணி யாருக்குன்றாங்க. எங்கள் வீட்டை பார்த்தா எல்லாருமே ரொம்ப தூரத்துல இருந்து தான் பேசுவாங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. டேய் அந்த அளவுக்கு இருக்கு உங்கள் வீடு, ஏன்டா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அண்ணி எங்கள் வீடு ஒரு ஒரு பேர் இருக்கு. என்ன பேருடான்றாங்க. பொண்ணே தங்காத ஒரு வீடு அண்ணின்றாங்க. அதனால யாருமே வரமாட்டாங்க. டேய் இதுக்கெல்லாமா வரமாட்டாங்க? பல்லவா கேட்குறதே தப்பாக எடுத்துக்காத, காரணம் இல்லாத யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க. என்னடா ஆச்சு, எதுவாக இருந்தாலும் சொல்லு, ஒருவேளை சொல்ல விருப்பம் இல்லைன்னா நீ சொல்ல வேண்டான்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ யா அம்மா இருக்காங்கல்ல, ஓ அம்மா இறந்து போயிட்டாங்க அதனாலயா? என் அம்மா இறந்தாலாம் போல தன்னாலன்றாங்க. டேய் வேற எப்படிறான்றாங்க. என் அப்பா இருக்காருல்ல, அவர் தான் என் அம்மாவை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாருன்ட்டு ஊரே பேசுது, அதனால தான் பொண்ணே தங்காத வீடுன்னு ஊருக்காரங்க சொல்லுவாங்க. டேய் உன் அம்மாவை உன் அப்பா தான் கொலை பண்ணி சாகடிச்சாங்களா அப்படின்னுவாங்க. பல்லா அதை கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இனி பல்லவன் என்ன சொல்ல போகிறாங்க, அவங்களுடைய கதைகள் எல்லாம் வந்து நிலாக்கு சொல்லுவாங்க, அது சொன்னா நிலா என்ன மாதிரி எடுத்துக்க போகிறாங்க அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.